வணக்கம், big topic with Karthick MaayaKumar. அப்போ சமந்தா, இப்போ shruti haasan, என்னப்பா இவங்களுக்கும் மயோசைட்டஸா என்ன அப்படின்னு பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் shruti haasan அவர்கள் அவங்களோட முகம் வீங்கின மாதிரி ஒரு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை சார்ந்து தான் பல பேருக்கும் டவுட் வளர்த்துருக்கு. இதை சார்ந்த நிறைய விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கான்டென்ட்டை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். எதுக்கு பிறகு ஊர் உலகத்தில் அவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு நடிகைகள் சம்மந்தமெல்லாம் எதுக்கு போட்டுட்டு இருக்கீங்க, அவங்களாம் எதுக்கு அப்படின்னு சொல்கிறவங்க பல பேர் இருப்பீங்க இந்த வீடியோ பார்க்குற ஆரம்பத்திலேயே. ஆக்சுவலாக உங்களுக்கானதான் இந்த டிஸ்க்ளைமருங்க. பல நேரங்களில் திரையில் உங்களை பார்த்து நாம் சந்தோஷப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நடிகர், நடிகைகள், இயக்குனர் இப்படிலாம் பிரித்து பார்க்காம கலைஞர்கள்னு பொதுவாக எல்லாரையும் பார்க்கலாம். ஏன்னா பல பேரும் நினைக்கிறது பார்த்தீங்கன்னா, அவங்க என்னப்பா நடிகைங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பெருசாலாம் இருக்காது, அது உயிர்கொல்லி நோயின்னு ஒன்று வந்தால் கூட இது பெருசாலாம் இருக்காது, ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. அவங்களே கிட்டத்தட்ட மனுஷங்களே இல்லைன்ற மாதிரி தான் பல பேரை பார்ப்பாங்க. கேட்டால் அவங்ககிட்ட அவ்வளோ காசு இருக்குது அதனாலன்ட்டு. ஆனால் எல்லாருமே மனுஷங்க தான். இந்த நிதர்சனம் பல பேருக்கு இப்போ வரைக்கும் புரியல. இந்த நிதர்சனத்தை முதல்ல புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான், ஓ கலைஞர்கள்லாம் நாம் அவங்கள பார்த்து சந்தோஷமோட படக்கூடாது, அவங்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கிறப்ப அதை சார்ந்து நம்ம நாலு வார்த்தை பேசுறது தப்பில்லைன்னு நம்மளுக்கே புரியும். ஒரேடியாக திரைக்கலைஞர்களை தூக்கி வச்சு கொண்டாடுங்கள்லாம் சொல்லலை, சிஎம் ஆக்கி அழகு பாருங்க அப்படிலாம் சொல்லலை. ஜஸ்ட் ஒரு படைப்பை சார்ந்து நம்ம பார்த்துட்டு கடந்து போயிடுறோம். அதுக்கப்புறம் அவங்க படங்களே பல வாட்டி நம்ம பார்க்குறோம். இப்படி நம்மளை ஒரு சில நேரங்களில் அவங்க சந்தோஷப்படுத்துறாங்க இந்த கலை மூலமா. அந்த ஒரு கேர்டசிக்காகவாவது அவங்க கஷ்டப்படுற நேரத்தில் அவங்க சார்ந்து பேசலாம், அவங்க கஷ்டப்படுற விஷயம் சார்ந்து பொதுமக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு கொடுக்க முடியுதா அதை சார்ந்தும் பேசலாம். அந்த ஒரே ஒரு பெர்ஸ்பெக்டிவ் அடிப்படையில் மட்டும்தான் இந்த கண்டென்ட் எடுத்திருக்கேன். இந்த டிஸ்க்ளைமரை போட்டுட்டு கண்டென்ட் ஆரம்பிக்கிறேன். shruti haasan இவங்களை பற்றி பெருசாக உங்களுக்கு அறிமுகம் நான் சொல்லி தான் தேவைப்படணும்னு கிடையாது. பொதுவான ஒரு பிள்ளர் அறிமுகமே பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சாரோட பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் நல்ல நடிகைன்ற பெயர் எடுத்தவங்க, நல்ல குரல் வளமும் மிக்கவங்க, நல்ல ஒரு பாடகி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புறேன். இவங்க தங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அடிக்கடி நிறைய ஃபோட்டோஸை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாடர்ன் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஃபோட்டோஸும் அமைஞ்சிருக்கும். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மேக்கப்பே இல்லாத ஒரு ஃபோட்டோவை மொதல் முறையாக அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்கள பார்த்தாலே தெரியுது உடல்நலம் சார்ந்து ஏதோ பிரச்சனையா அப்படின்னு நம்ம கேட்குற அளவுக்கு தான் அந்த ஃபோட்டோஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ஃபோட்டோ தான். இந்த ஃபோட்டோக்கு பக்கத்தில் அவங்க ஒரு சில டெக்ஸ்ட்டுகளை இட்டிருக்காங்க. அது என்ன சொல்கிறாங்க, பர்ஃபெக்டான செல்ஃபிஸ் நிறைஞ்ச உலகம் இது. அதாவது நடிகைகள் அப்படின்னு வந்துட்டாலே பர்ஃபெக்டாக தான் அவங்க செல்ஃபியை மேக் பண்ணி போடுறாங்க. அப்பேற்பட்ட இந்த உலகத்தில் ஃபைனல் கட் ஆகாத ஃபோட்டோ இதுன்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது கூடவே இன்னும் நாலஞ்சு ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதில் பார்க்கறதுலேயே அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்க ஃபோட்டோனா இதுதாங்க. அதுவும் முக்கால்வாசி நடிகைகள் மேக்கப் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் இப்படி தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக இது நிதர்சனம், இது பல பேருக்கும் புரியாதுன்னு நம்புகிறேன்.
காய்ச்சல், சைனஸால முகம் வீங்கி இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. கோதாத தலைமுடியவும் அந்த குறிப்பிட்ட போட்டோல பார்க்க முடியுது. மாதவிடாய் நாள் அண்ட் ஓய்வு இது எல்லாமே சேர்ந்து தான் தனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்க மாதிரி அவங்க அந்த போட்டோவில் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இருந்தாலும் நீங்கள்லாம் ரசிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையில நான் அதை வெளியிடுறேன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அதை வெளியிட்டே தீரணுன்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் நடிகைகளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த அழகு தான். அந்த அழகு இல்லைன்னா இண்டஸ்ட்ரி அவங்களை எப்படி பார்க்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்படி இருக்க சூழல்ல இவங்க இந்த ஃபோட்டோவை தைரியமாக வெளியிட்டிருக்காங்க. சார் ரைட்டு விடுங்க. இந்த ஃபோட்டோ சார்ந்து நம்ம அதிகமாக இப்போ பேச போகிறது கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் நிறைய ரசிகர்கள் ஒரு கேள்வியை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியா முழுக்கவே. அது எங்க இந்த ரூமராக மாறிட போதுன்னு சொல்லிட்டு தான் இந்த விளக்கத்தை எடுத்திருக்கேன். அதாவது சமந்தா இருக்காங்களா, நடிகை சமந்தா, இவங்களை போலவே shruti haasan அவர்களுக்கும் myositis பிரச்சனை வந்துருச்சோ அப்படின்னு பல பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, myositis சார்ந்து ஒரு வார்த்தையை கூட அந்த குறிப்பிட்ட இன்ஸ்டாகிராம் பதிவில் shruti haasan அவர்கள் வெளிப்படுத்தவே இல்லை. ஜஸ்ட் சைனஸ், காய்ச்சல் இது போல விஷயங்கள்லாம் மேற்கோள் காட்டி தான் அவங்க இந்த போட்டோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஆனால் myositis உள்ள தவிர்க்க முடியாத ஒன்றா பல ரசிகர்களால் இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி வருங்க, அது என்ன சமந்தாவுக்கு myositis, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை சார்ந்த பல விஷயங்கள் நம்ம பேச போறோமே. ஆக்சுவலாக இந்த ஒரு கண்டென்ட் மூலமா myositis சார்ந்த விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுத்தே ஆகணும். அப்பேற்பட்ட நேரம் தான் இது. முதல்ல சமந்தா அவர்கள், இவங்களை பத்தி பார்த்துடலாம். இவங்களுக்கு பெருசாக அறிமுகம் வேண்டாம். ஆக்சுவலா பல முன்னணி ஹிட் படங்கள்ல நடிக்க வேண்டிய வாய்ப்பு இவங்களுக்கு தான் முதல்ல வந்திருந்துச்சு. அப்பேற்பட்ட சமந்தா அந்த வாய்ப்புகளை பெரும்பாலும் புறக்கணிச்சாங்க. திமிருனால கிடையாது, அவங்களுக்கு உடம்புல ஒரு பெரிய பிரச்சனை இப்ப இல்லைங்க, பல வருஷங்களா இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பேர் தான் myositis. இவங்களுக்கு பர்சனல் லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அடியா விழுந்திருந்தது இந்த கணவனை பிரிஞ்ச ஒரு விஷயம். அந்த அடிக்கு முன்னாடியே உங்களுக்கு உடம்புல ஏற்பட்டிருந்த பிரச்சனை தான் இந்த myositis. ஆனா இப்ப அந்த மயோசைட்டஸ்ன்றது வீரியமாகிக்கிட்டே போகுதோ அப்படின்ற ஒரு பெரிய கவலை இவங்களை சூழ்ந்திருக்க எல்லார் மனசுலயும் ஆட்பட்டிருக்கு. அதுவும் இவங்களோட ரசிகர்கள் மனசுல அது பெருசாவே இருக்கு. இவங்க இப்ப ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொண்டுட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவலும் வெளியே வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பெரிய பெரிய படங்களை கமிட் ஆயிருக்காங்க. அது சார்ந்த ஷூட்டிங்கு போக நிர்பந்தமும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட டப்பிங் வேலையெல்லாம் கூட சிகிச்சையில இருக்கும் போதே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு சிவியரா தான் myositis இவங்க கிட்ட பாதிப்பை ஏற்படுத்திருந்துச்சு. ஆக்சுவலா மயோசைட்டஸோடு வாழ்றது சமந்தாவுக்கு மட்டும் இல்லைங்க, இதனால பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த மயோசைட்டஸ்ன்னு சொல்றது ஏதோ ஈஸியா ஸ்மூத்தா கடந்து போற ஒரு பேர் மாதிரி தான் தெரியும். ஆனா அதை ஃபேஸ் பண்ணி வாழ்றவங்க வாழ்க்கை நரக மாதிரி இருக்கும். அது காசு இல்லாத சாமானியனா இருக்கட்டும், நல்லா பணம் படைச்சவங்களா பல பேரும் கருதுவீங்களா நடிகைகளை இவங்களா இருக்கட்டும், உடம்பு எல்லாருக்கும் ஒண்ணு தானே, காசை பார்த்து ரியாக்ட் பண்ணாதுல அந்த அளவுக்கு பிரச்சனை தான் சமந்தாவை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா ஃபேஸ் பண்ண போறாங்க, அவ்வளோ கொடுமையானதான் அந்த நோய் அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே கொடுமை தான். நான் இப்போ ஃபுல்லாக அந்த நோயை பத்தி சொல்லி முடிச்சிடுறேன். கண்டென்ட் முடிவுல நீங்க முடிவு பண்ணுங்க, ஓ சமந்தாவா இருந்தாலும் அந்த நோய் பாதிச்சுன்னா அவங்க இவ்வளோ கஷ்டப்படுவாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அதை பத்தி ஃபுல்லாக பார்க்கலாமா?
Myositis, இதை தமிழில் தசை அழற்சி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மசில் இன்ஃப்ளமேஷனுங்க. அதாவது சின்ன வயசாக உங்களுக்கு இருக்கும்போதே முதியவர் தோற்றத்துக்கு நீங்கள் மாறினா அப்படி இருக்கும். முதியவரோட செயல்பாட்டை சின்ன வயசுல நீங்கள் பண்ண அப்படி இருக்கும். அதாவது ஏன்ப்பா என்னால் சரியாக நடக்க முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியலப்பா, வலிக்குது, கொஞ்சம் கூட உணவு எடுத்து சாப்பிட முடியல, இது போலலாம் நாம இருபது வயசு முப்பது வயசு அந்த வயசுல ரியாக்ட் பண்ண எப்படி இருக்கும். இப்பேற்பட்ட கொடுமையில நம்ம வாழ்க்கையை ஆழ்த்துறது தான் இந்த myositis. நூறு சதவீதம் வரைக்கும் இது வர்றதுக்கு இதுதான் காரணம்னு உரிய காரணம் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. மருத்துவ உலகில் மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயமா இருக்கிறது இதே myositis தான். இதை தடுக்கிறதுக்கு வழியே கிடையாது. இதுதான் அடுத்த கட்ட பெரிய தலைவலியே. ஆக்சுவலா இதை சீக்கிரமா நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா சிகிச்சை கொடுத்து கொடுத்து குணமடை செய்யலாம். சீக்கிரமா கண்டுபிடிச்சா. அப்படி இல்லைன்னா நரகத்தை எப்படி வாழ்க்கையா வாழ்றதுன்னு இந்த myositis நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும். ஒரு லட்சம் பேர்ல இருபத்தி ரெண்டு பேரை தாக்குங்க இந்த myositis. அதுல ஒருத்தவங்க தான் இப்ப சமந்தாவா பார்க்கப்பட்டிருக்காங்க. மழை குளிர்காலங்கள்ல இது கூடுதலான தாக்கத்தை வேற ஏற்படுத்தும். இந்த சீசனை பேஸ் பண்ணி ஒரு சில தொற்றுகள் அதிகமா தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்கல்ல, அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல மயோசைட்டிஸும் ஒண்ணு. நோய் எதிர்ப்பாற்றல் இருக்குல்ல நம்ம உடம்புல, இதுல ஏற்படுற மாற்றம் தான் இந்த myositis. அதாவது தசை செல்கள் இருக்குல்ல, அந்த செல்களை நோய் எதிர்ப்பு சக்தியே சிதைக்க ஆரம்பிச்சிடும். நோய் எதிர்ப்பு சக்தி, தசை செல்கள் எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம மனுஷ உடம்பு. நம்மளை எது பாதுகாக்கணும்? நோய் எதிர்ப்பு சக்தி. ஆனா அதுலயே மாறுபாடு ஏற்பட்டு இந்த தசை செல்களை அதுவே அடிச்சு காலி பண்ண ஆரம்பிச்சிடும். இதனால என்ன ஆகுனா உடல் தசைகள் இருக்குல்ல, இதோட ஷேப் அப்படின்றது பயங்கரமா மாற ஆரம்பிக்கும். It means வீக்கம் ரொம்ப ஹெவியா இருக்கும். இதை ஒட்டுமொத்தமா பார்த்தீங்கன்னா ஐந்து வகைகளை எடுத்துக்கலாம் இந்த மயோசைட்டிஸை. அந்த ஐந்து வகைகள்ல மொதல் வகை ஸ்பொராடிக் இன்க்ளூஷன் பாடி myositis, ரெண்டாவது டெர்மட்டோ myositis, மூணாவது பாலிமயோசைட்டிஸ், நாலாவது நெக்ரோடைசிங் மயோபத்தி அண்ட் அஞ்சாவதா ஜுவனல் myositis. ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குங்க. இதுல ஒரு சில வகை பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு வயசு கம்மியா இருக்க பசங்க இருக்காங்களே, அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணும். ஒரு சில வகை பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்க, ஒரு சில வகை முப்பது வயதுக்கு மேல. அண்ட் இதுல ஒரு குறிப்பிட்ட சில வகைகள் இருக்கு. அதுல பிரத்யேகமானது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வகைகளை சொல்லலாம். அதாவது டிஎம் பிஎம். டிஎம்னா டெர்மட்டோமயோசைட்டிஸ் அண்ட் பிஎம்னா பாலிமயோசைட்டிஸ். இந்த டெர்மட்டோமயோசைட்டிஸ் ஒருத்தவங்களை பாதிச்சிடுச்சு அப்படின்னா அவங்களோட தோல் இருக்குல்லங்க, இதுல பாதிப்பு ரொம்ப ஹெவியா இருக்கும். அது இந்த பிஎம் இருக்கு பாருங்க, ரெண்டாவது வகை பாலிமயோசைட்டிஸ், இது பாதிச்சதுன்னா தோல்ல பாதிப்பு பெருசா ஏற்படாது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ரெண்டு வகைக்குள்ளே எவ்வளோ மாறுபாடு, அப்போ அந்த அஞ்சு வகைக்குள்ளே ஒட்டுமொத்தமா எவ்வளோ மாறுபாடுகள் இருக்கும்னு சொல்லிட்டு. இதுல இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? பெண்களை தான் அதிகமாக இந்த myositis பிரச்சனை தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருக்கும். ஆண்களோடு கம்பேர் பண்றப்ப சொல்றேன், ஓகேவா? ஆக்சுவலாக அந்த myositis ஒருத்தவங்க சார்ந்து தாக்குது அப்படின்னா அந்த myositis பிரச்சனை சார்ந்த அவங்க உடம்புல இருக்க தசைகள் எது எதெல்லாம் டார்கெட் பண்ணப்படும் முக்கியமானு எடுத்துக்கிட்டா, கை சார்ந்த தசைகள் இருக்குல்ல, அது நம்ம தோல் சார்ந்த தசைகள், கால் சார்ந்த தசைகள் அண்ட் இடுப்பு சார்ந்த தசை, குறிப்பா அடிவயிறு சார்ந்த தசை. பெண்களுக்கு அடிவயிறு சார்ந்த அந்த தசையில பிரச்சனை வந்துச்சுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
பிற தசைகளுக்கும் இந்த பாதிப்பு பரவக்கூடும். இதுல இருக்க பெரிய கொடுமையே இதுதான். ஏன்னா ஒரு தசையை மட்டும் இந்த myositis டார்கெட் பண்ணுது அப்படின்னா அதோடு நின்றாது, அப்படி அப்படியே பரவிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு தசையா. ஸோ இதனால தான் முதல்ல சொன்னேன், ஆரம்ப கட்டத்திலே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா சிகிச்சை மூலமா அதை குணமாக்க முடியும். இதை கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா தசை செல்கள் இருக்குல்ல, அது ஆரம்பத்துல சிதைய ஆரம்பிச்சதுன்னு சொன்ன பாருங்க, அது ஒரு கட்டத்துல அழிஞ்சே போயிடும். நீங்க அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன பிரயோஜனம்? இந்த மயோசைட்டிஸோட ஆரம்ப கட்ட விளைவுகள் இதுவே கொடுமையா இருக்குன்னு தெரிஞ்சு. ஆக்சுவலா காய்ச்சல், எடை, உங்களோட உடல் எடை இருக்குல்ல, அது அப்படியே வெகுவா குறைய ஆரம்பிக்கும். மூட்டு வலி ரொம்ப ஹெவியா இருக்கும், மயக்கம் அடிக்கடி உங்களுக்கு வரும், தசைகள்ல வலி நீங்க தாங்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. நீங்க உயிரோடு தான் இருப்பீங்க, ஆனா அந்த தசை வலியை நீங்க இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணாத அளவுக்கு இருக்கும். எல்லாமே myositis வந்துருச்சுன்னா ஆரம்ப கட்ட விளைவுகளா ஏற்படும். அண்ட் நம்ம தோள்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு நிறத்துல தடிப்புகள் ஏற்படும் பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மயோசைட்டிஸோட ஆரம்ப கட்ட விளைவுகள்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிரச்சனைகள் இருந்தாலே நம்ம அலர்ட் ஆகுறது நல்லது. இதே இந்த myositis உச்சகட்ட விளைவுகள் என்னென்ன ஏற்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, இரத்த குழாயில அழற்சி, அடுத்து நுரையீரல் பாதிப்பு, அல்டிமேட்டா இருதய பாதிப்பு. வெறும் தசை சார்ந்த ஒரு பிரச்சனைன்னு பார்ப்போம், ஆனால் அது எது வரைக்கும் கொண்டு போய் விடுது பார்த்தீங்கன்னா இருதய பாதிப்பு வரைக்கும். ஏன்னா நம்ம உடம்புல எதுங்க தசை இல்லாமல் இருக்கு பெருசா, ஒன்று ரெண்டு பார்ட்ஸை விட. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். myositis ஒரு தசை சார்ந்து டார்கெட் பண்ணி வேலைய ஆரம்பிச்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எஞ்சி இருக்கிற மற்ற தசைகளும் ஆபத்தான நிலையில இருக்குன்னு அர்த்தம். எப்போ வேணாலும் உள்ள பாயலாம். அதாவது இந்த நோய் பரவல் சொல்றோம்ல, பொதுவான ஒரு டேர்ம்ல நோய் வந்து ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் பரவுதுன்னு, இதே மாதிரி ஒரு பிரச்சனை உங்க உடம்புல ஒரு தசையில இருந்து இன்னொரு தசைக்கு பரவுது பாருங்க, உங்க உடம்புக்குள்ளேயே பரவிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்ப ஏற்பட்ட ஒரு கொடுமையான வலியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த myositis. இந்த மயோசைட்டிஸோட உச்சகட்ட கொடுமைகளையும் தாண்டி உங்களோட அன்றாட வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை உங்களால பண்ண முடியாது, பண்றதுக்கு சிரமமா இருக்கும். அதாவது சாதாரண நேரத்துல நீங்க பண்ணிட்டு இருந்த விஷயம் இந்த தாக்கத்துக்கு உள்ளான பிற்பாடு எது எதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும் அதே விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதை சொல்ல சொல்ல உங்களுக்கே புரியும், சமந்தாவும் இந்த பிரச்சனையில இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கானு சொல்லிட்டு. அதுல முதல் கஷ்டம் எழுந்து நடக்கிறதே கஷ்டங்க. ஆக்சுவலாக சமந்தா அவர்களே சொல்லியிருந்தாங்க, ஒரு இன்டர்வியூவோட பார்த்துருப்பீங்க, ஃபீல் பண்ணி பேசியிருப்பாங்க. அதை சார்ந்து அவங்க பல விஷயங்களை சொல்லும்போது முக்கியமாக அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தது, எழக்கூட முடியாதுங்க, நடக்கக்கூட முடியாமல் அவ்வளோ கஷ்டமா இருக்கும், இது போல பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக உண்மைங்க இது. மயோசைட்டிஸில் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே அவங்களுக்கு உச்சக்கட்ட விளைவுகளில் இது முதன்மையானதாக பார்க்கப்படும். ஒருத்தவங்கள எழுந்து நடக்கவே கஷ்டமா இருக்குன்னா அப்புறம் எப்படி அவங்கள பெர்ஃபார்ம் பண்ண முடியும் பெருசா? ஓகே, ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு கூட இருக்க முடியாது. இந்த பல பேரும் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, டிவி பார்ப்பாங்க, ஒரு ஒரு மணி நேரம் அதிகபட்சம் உட்காந்து டிவி பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா சாயறதுக்கு ஒரு பில்லர் கண்டிப்பாக அவனுக்கு தேவைப்படும். அப்படி அதுவும் இல்லையா படுக்க முற்படுவாங்க. ஆக்சுவலாக ஒரு மணி நேரம் நான் சொல்றதெல்லாம் ரொம்ப அதிகம் இந்த myositis பிரச்சனையை பொறுத்த வரைக்கும். சில நிமிடங்கள் கடந்து போயிட்டாலே அவங்களால உட்கார முடியாத வலிக்க ஆரம்பிச்சிடும். அவங்களோட பேக் பாடி ஃபுல்லாகவே ஒரு படுக்கையை தேடி தான் அலைய ஆரம்பிக்கும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம தூங்குறப்ப திரும்பி படுப்போம்ல, அட்ஜஸ்ட் பண்ணுவோம்ல, அது மாதிரி திரும்பி படுக்க கூட முடியாது. ஏன்னா எல்லாமே தசை கனெக்டடு. ஒரு இடத்துல இருக்க வலி இன்னொரு இடத்துக்கு அப்படியே இப்படி டிரான்ஸ்மிட் ஆகிட்டே இருக்குன்னா இந்த பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். நாலாவது விஷயம், ஒரு திடமான உணவை நம்ம கடிச்சு சாப்பிட்ருவோம் ஆரோக்கியமா இருக்கிறப்ப. It means myositis பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் myositis வந்துருச்சுன்னா திரவமான உணவுப் பொருளை விட்டுருங்க, தண்ணி இருக்கு பாருங்க, தண்ணி, இதை குடிக்கிறதே கஷ்டமா இருக்கும். அஞ்சாவது விஷயம், தொடர்ந்து பேச முடியாதுங்க. இப்போ நான் கான்வர்சேட் பண்ணிட்டு இருக்கல, ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் ஒரு வீடியோ சார்ந்து நான் பேசுறேன்னா இது மாதிரி அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து பேசுறதே கஷ்டமாயிடும் myositis வந்துருச்சுன்னா. அதுவும் அவங்க சத்தமாக பேசுறதா இருந்தா நினச்சி பார்க்க முடியாத விஷயம் இந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கும் போது. ஆறாவது, குரல்ல மாற்றம் ஏற்படும். அதுவும் ரொம்ப சோர்வாக நம்ம உடம்பு இருக்கிறப்ப, நம்ம வீட்டுக்கு ஆஃபீஸ்லேருந்து வந்த பிற்பாடு ஒரு காஃபி கொடுங்கன்னு மற்ற நேரத்தில் சொல்றதுக்கும் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் அம்மா கிட்ட நம்ம காஃபி கொடுமான்னு கேட்கறது வித்தியாசம் இருக்கும் பாருங்க. ரொம்ப சோர்வான குரல்ல, இந்த சோர்வான குரலால் மட்டும்தான் எல்லார்கிட்டையும் கம்யூனிகேட்டே பண்ண முடியும். அது அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறதுல கடுமையான சிரமம் ஏற்படும். மூச்சு விடுறதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கிற ஒரு பிரச்சனை சார்ந்து ஒருத்தவங்களால எப்படி பெருசாக எழுந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? மக்களே, இப்போ நீங்க சொல்லுங்க, சமந்தா அவர்கள் சார்ந்து இந்த myositis பத்தி பல பேருக்கும் பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்க இந்த பெயின் எல்லாம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கான்ற உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா அவங்க மட்டும் இல்லைங்க, முதலே சொல்லிட்டேன், ஒரு லட்சம் பேர்ல இருபத்தி ரெண்டு பேருக்கு இந்த myositis பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு. அந்த இருபத்தி ரெண்டு பேர் வளையத்துக்குள்ள நாளைக்கு யார் வேணாலும் வரலாம், நானும் வரலாம், நீங்களும் வரலாம். ஸோ இப்போவே இதை சார்ந்து நீங்கள் முழுமையான புரிதலை பெற்றுக்கிட்டா மட்டும்தான் நாம இந்த பிரச்சனை வருதுன்னு அறிகுறி ஆரம்பத்தை தென்பட்டதுமே டாக்டரை கன்சல்ட் பண்ணி நாம கொஞ்சம் ரெடி ஆகிடுப்போம். ஓகே, சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது விழிப்புணர்வு கொடுக்க தான் இவ்வளோ தூரம் சொல்லியிருந்தேன் மக்களே. ஆக்சுவலாக இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். பொதுவாக எல்லாருமே பண்ணுவோம். ஏன் நானே என்னையே சேர்த்துக்கிறேனே, ஏன்னா நானும் அந்த விஷயத்துலேருந்து விலக விரும்பல. வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு வேலையிலேயே ஃபோக்கஸாக இருப்போம், மற்றபடி உடம்பை கவனிக்க விட்டுருவோம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். இதை நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் மட்டும் இல்லை, எனக்கு நானும் சொல்லிக்கிற விஷயம் தான். இதுமாரி பல பேரும் இருப்போம். ஒன்லி வேலையில் மட்டும் கிடையாதுங்க, மற்றதுனா விஷயம் சார்ந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடம்பை பெருசாக கவனிக்க மாட்டோம். நேரத்துக்கு சாப்பிட்றது இருக்காது. நாம் என்னென்ன ஆரோக்கியமான இன்டேக்லாம் எடுத்துக்கணுமோ அதை விட்டுட்டு ஜங்க் ஃபுட் எது கிடைக்குதோ அதை அந்த நேரத்துக்குன்னு சொல்லி சாப்பிட்ருவோம். பெருசாக நம்மளுக்கு ஹெல்த்தியான ரொட்டீன்ன்ற ஒன்று லைஃப்பில் இருக்கவே இருக்காது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு இப்போ தெரியாது. இது போல் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறோம்ல, அப்போ நம்ம உடம்பு ரியாக்ட் பண்ணும். ஏன்டா என் உடம்பு போட்டு இப்படி பாழாக படுத்தி வச்சிருக்க இவ்வளோ வருஷமா, நீ என்ன மட்டும் ஹெல்த்தியாக வச்சிருந்தேன்னா நான் உனக்கு இந்த பிரச்சனைலாம் வர்றப்ப கரெக்டாக உனக்கு எடுத்து கொடுத்துருப்பேனே எல்லா வேலையும் செய்யறதுக்கு, நீ என்ன ஆல்ரெடி போட்டு செய் செய்ன்னு செஞ்சுட்ட, இதுக்கப்புறம் என்னால் நீ ரியாக்ட் பண்ண முடியும்னு அதை அப்படியே ஓஞ்சி போய் உறங்கிடும். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், நம்ம லைஃப் ஸ்டைலை ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டு இது கூடவே இது போல விஷயங்கள் சார்ந்து கொஞ்சமாச்சும் நம்ம அறிவை ஏற்றிக்கலாம். ஏன்னா நாளைக்கு எதனா ஒன்றுனா நம்ம உட்காந்து புலம்பிட்டு இல்லாமல் ரியாக்ட் பண்ணிடலாம். உடனே உடனே ரியாக்ட் பண்ணுறதா மருத்துவ உலகத்தில் நமக்கு பெருசாக கை கொடுக்கும். இதை மனசில் வச்சுங்க, எந்த நோய் தொற்றா இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ நாம என்னதான் ஃபியூச்சரில் பெருசாக பத்து பேர் நல்லது பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம உடம்புன்ற சுவர் இருந்தால் மட்டும்தான் அந்த நல்லதுன்ற சித்திரத்தை வரைய முடியும். இதை மனசில் வச்சுக்கோங்க. இது ஒரு அட்வைஸாக இல்லாமல் ஜஸ்ட் ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.